குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று உத்தராயண புண்ணிய காலம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 29/5/2025 ஆண்டு. கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று அதிகாலை 3:49 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் அதிகாலை 3:28 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் இரவு 7:14 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் மாலை 3:39 வரை தைத்துளம், பின்பு கரசை. அமிர்தாதி யோகம் அதிகாலை 5:51 வரை சித்த யோகம் இருக்கு, பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. வார சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. வாரசுலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:28 வரை விசாகம், அதன் பின்பு அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் மேல்நோக்கு நாள் வியாழக்கிழமை. குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்றைய தினம் கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போனால் போதும், வேற எதுவும் வேண்டாம். நம்ம கோச்சாரத்தை பார்த்து மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும், மிதுனத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும், கடகத்தில் அங்காரக பகவான் மாந்தி பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார். இன்றைய தினம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நிறைய பேர் வீடு வாங்கி இருப்பாங்க. ஆனா அந்த வீட்டுக்கு போன பிறகு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த இடத்துல சல்லிய தோஷம் இருக்கும். உங்களுக்குலாம் தெரியும் சல்லிய தோஷம்னா என்ன அப்படின்னு. சல்லிய தோஷம்னா அந்த இடத்துக்கு, அதாவது ஒரு 100 வருஷம், 30 வருஷம், 50 வருஷம் அந்த இடம் இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து முன்னோர்கள் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் அந்த சில பாம்புகள் அந்த மாதிரி வந்து அடிபட்டு இறந்துருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும்போது அது அடுக்குமாடியா கூட இருக்கலாம். அந்த மாடி வந்து அடுக்குமாடியா கூட இருக்கலாம், குடியிருப்பா இருக்கலாம். ஆனா அது ஒரு காலத்துல வந்து சுடுகாடாகவும் ஆலமரம் அரச மரங்களை வெட்டிய இடமாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பன்றி இருக்கு இல்லையா, அது பசு, குதிரை, யானை, மனிதர்களை கொன்ற கொலைக்களமாக கூட இருந்திருக்கலாம். இப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா அந்த இடம் வாங்கின பிறகு அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அந்த வீட்டுல, அவங்களுக்கே தெரியாது. கஷ்டப்பட்டு கடை வாங்கி வீடு கட்டி அந்த வீட்டுக்கு போய் கடைசியில வந்து இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னும் போது நிறைய சங்கடங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா ஒரே ஒரு பரிகாரம் தான். அதுக்கு உங்களுடைய தலை வாசலுக்கு மேல் ஒன்றும் வேண்டாம், கஜலட்சுமி படம் வாங்கி மாட்டிடுங்க, அது போதும். அதை வாங்கி மாட்டிட்டீங்கனாலே அந்த தோஷங்கள் அங்கிருந்து விலகும். அப்படி விலகும் போது நிறைய பிரச்சனைகள் அதுல இருந்து தீரும். சரிங்களா? இதை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தி வழிபாடையும் இன்னைக்கு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமையில ஒரு பரிகாரம் சொல்லியிருக்க, திருமணம் ஆகாதவங்க அந்த மஞ்சளை கட்டி வடகிழக்கு மூலையில வைக்க சொல்லியிருக்க, அதை செய்யுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களை, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க, சுபகாரிய முயற்சிகள்ல கைகூடும், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும், முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகள்லாம் விலகும், சிந்தனைகள்ல தெளிவு ஏற்படும், எதிர்பாராத தன வரவு கிடைக்கும். அதே மாதிரி தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். மனதளவில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் தன வரவு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட வடதிசை சேன ஐந்தாமன் அஸ்வினி இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, செயல்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். தடைப்பட்ட தன வரவுகள்லாம் கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையெல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மை அதிகரிக்கும். மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்க செயல்பாட்டுல ஒரு விதமான அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களோட இருப்பவர்களை அனுசரித்து சென்றால் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரம் மேன்மை ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, அரசு வழியில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். மனதில் புதிய சிந்தனைகள்லாம் மேலோங்கும். ஆதாயகரமான முயற்சிகள்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வந்து செல்லும். கடன் விஷயத்துல கவனம் தேவை. உத்தியோகத்துல அலட்சியமின்றி செயல்படுங்கள். புதுமையான செயல்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் அசதிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசய எண் 8ஆம், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அழகு சாதன பொருட்கள், அதாவது ஒப்பனைக்கு தொடர்பான ஒரு விஷயத்துல நல்ல லாபங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், ஒப்பனை துறையில் இருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நாள். மறைமுகமான சூழல்ல நல்ல வருமானம் இன்னைக்கு கிடைக்கும். உங்களோட இருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய தினம் சிக்கனமா செயல்பட்டால் சேமிப்பை அதிகப்படுத்தலாம். உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் நீங்க புத்துணர்ச்சி கிடைக்கும். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளை எடுப்பீர்கள். புதுவிதமான ஒரு அணிகள் மீது ஈர்ப்பு அதிகரிக்க வியாபாரத்தில் சில நுட்பங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் எதை செய்தாலும் துணிவோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆவின் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் சில நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உறவுகள் வழியில ஒத்துழைப்புகள் ஏற்படும். செய்கின்ற முயற்சியில வெற்றி கிடைக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். இழுபறியில் இருந்து வந்த காரியங்கள்லாம் முடிவுக்கு வருகின்ற ஒரு நாள். மறைமுக எதிர்ப்புகள்லாம் நீங்கும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகம் வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெண்சாமல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். வேலை செய்கிற இடத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வர்த்தகத்துறையில் புதிய அனுபவம் ஏற்படும். தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். சுபகாரிய செலவுகள் உண்டாகும். இன்னைக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகள்லாம் இழுபறியாக தான் முடியும். சிறு வார்த்தை கூட மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். அரசு சார்ந்த காரியத்துல ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். வேலை ஆட்களால் அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யணும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மிக மிக பொறுமையாக செயல்படணும். சந்திராசிரமம் இருப்பதால். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் மறையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, விரும்பிய காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். பண விஷயத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள்லாம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வேலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள். நலம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும் எல்லா விஷயத்திலுமே. இன்னைக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பிள்ளைகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளா விலகும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். தடையாக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளா விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளா நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நீங்கும். ஆராய்ச்சி சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். பிள்ளைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணம் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். இன்றைய நாள் ஓய்வு மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயரும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, படிக்கிற மாணவர்களுக்கு மேல்நிலை கல்வி தொடர்பான விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். புதுமையான செயல்பாடுகளை ஈடுபாடு உண்டாகும். வண்டி வாகனங்களால் லாபங்கள் அதிகரிக்கும். தோற்றத்தில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஒரு தேஜஸ் இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுல கவனம் தேவை. விவசாயத்துறை, கால்நடைத்துறை இதிலெல்லாம் இருப்பவர்களுக்கு, அதை வைத்து வியாபாரம் பண்றவங்களுக்கு அதன் மூலம் நல்ல மேன்மை ஏற்படும். நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி ஓடிட்டு இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.